ரெண்டு கை நீட்டினா தான் அந்த அண்ணன் இப்படி நிற்பார். அப்படி ஆள் கொஞ்சம் உயரத்தில் நிற்கிறார். இப்படி ஒரு வளர்த்திய பாருங்க மாங்காய்.
மற்றது ரூபாணி ஐடிஎன் அதில் போட்டு தான் இப்போ ஸ்ரீலங்காவில் உயரமானு சொல்லி இந்த வழி கொண்டு வந்தது அவே தான்.
ஆ ஆ ஆ
ஸ்ரீலங்கா தான்.
அவர்கிட்ட கால் வைக்கவே எட்டாமல் இருக்குது பாருங்க. காய் வணக்கம் உறவுகளே, Kandeepan views என்ற எமது யூடியூப் சேனல் ஊடாக இணைந்திருக்கிறீர்கள். இன்றைய தினம் புதுக்குடியிருப்பிலே அமைந்துள்ள ஒரு உயரமான ஒரு அண்ணரால் இருக்கிறார். கைவேலியிலே இருக்கிறார். அவற்றை வீட்டுக்கு தான் நாங்கள் தற்போது வருகை தந்திருக்கிறோம். இப்போ அவற்றை வீட்டை போய் உள்ளுக்கு அவரோட கதைச்சு பார்ப்போம். அவருடைய என்ன மாதிரி உயரம், அவர் என்ன மாதிரி என்று சொல்லி காட்ட போகிறேன். எதிர்பார்த்து காத்திருங்க. இந்த காலை காட்ட போகிறேன். பாருங்க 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 பாருங்க, இந்த பாருங்க. அவரும் அவற்றை மகனையும் தான் நீங்கள் தற்போது பார்க்குறீங்க. என்னை விட ரெண்டு மடங்கு வேறுமானு நினைக்கிறேன். பாருங்க, இங்கே பாருங்க, ஆள் உயரத்தை பாருங்க, எப்படி உயரம் பாருங்க. இந்த அவருக்கிட்ட போய் நிற்கிறேன் பாருங்க. இந்த பாருங்க, என்னை விட ஆள் அவர் எவ்வளோ உயரம் வந்து பாருங்க. இந்த எவ்வளோ உயரத்தில் இருக்கிறார். இப்போ அவரோட போய் பேட்டி கண்டு பார்ப்பேன். அடுத்த மகனை பாருங்க, மகனும் அங்கே நிற்கிறார். ரெண்டு பேரும் நல்ல உயரமாக இருக்கணும். இப்போ அவர்கிட்ட கேட்டு பார்ப்போம். அதுகள் அவற்றை நிலவரங்கள், கஷ்டங்கள், மற்ற அந்த அவர்கிட்ட துன்ப இதுகளை கேட்டு பார்ப்போம். அவர்கிட்ட கேட்டுட்டு அறிந்து கொள்வோம். வாங்க. நான் உங்களை பார்த்ததும் அதிர்ச்சியான, அவரை பார்த்த உடனே நான் அதிர்ச்சி ஆகிட்டேன். இந்த இவ்வளோ உயரமாக இருக்கிறாருண்டு. ஒரு அடுத்தது உங்களை பார்க்க பெரிய உயரமாக இருக்கிறீங்க. இலங்கையிலே உயரமான மனிதராக முல்லைத்தீவிலே புதுக்குடியிருப்பிலே இருக்கின்ற கைவேலியிலே இருக்கின்ற என்ன பேர்?
கைவேலி கிராமம், கைவேலி கிராமம்,
கைவேலி கிராமத்தில் இருக்கின்ற 8 வீட்டு திட்டத்திலே இருக்கிற என்ன பேர் உங்களுக்கு?
எட்டு திட்டம், குணசிங்கம் கசேந்திரன்.
குணசிங்கம் கசேந்திரன் அவர்கள் தான் அந்த இலங்கையிலே உயரமான மனிதராக இலங்கை இராணுவத்தினராலும் ரூபவாஹினி கூட்டுத்தாபனத்தாலும் அவரை அறிமுகம் செய்து வச்சிருக்கிறார். அதை தான் நீங்கள் தற்போது பார்த்திருப்பீங்கள். அவர் எவ்வளோ உயரமான்னு சொல்லி பார்த்திருப்பீங்க. அந்த காணொலியை தான் நீங்கள் தற்போது பார்த்திருப்பீங்க. இப்போ அன்னைட்டே இதே மாதிரி பொருளை பறிக்க சொல்லி சொன்னால் தான் அதை பறித்தா தான் நாங்கள் அவருக்கு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
எல்லாம் முடிஞ்சுது.
என்றாலும் நீங்கள் ஒரு இலையாவது எங்களுக்கு பறித்து காட்டணும். இலையை பறித்தாலும் நாங்கள் அதை பார்க்கணும். இவ்வளோ உயரத்தில் இருக்கிற இலையை அந்த அண்ணன் இப்படி பறிச்சிருக்கிறான்னு காட்டணும். மக்களை இது தெரியப்படுத்தணும். சும்மா இருக்கா எடுத்து.
அது செய்யலாம், கடைசி நேரத்தில் செய்வோம்.
ஓ, அப்போ உங்களோட இது சாப்பாடுகள் அதுகள் என்ன மாதிரி சாப்பாடுகள் அது?
சாப்பாடெல்லாம் பிரச்சனை, நாங்கள் வழமையாக சாப்பிட்ற சாப்பாடு தான் சமைச்சு சாப்பிடுவோம்.
ஆ
இது எல்லா சாப்பாடும் ஒத்து வரும், பிரச்சனை இல்லை.
ஆ
சாப்பாட்டால் ஒரு பிரச்சனையும் இல்லை, எதுவும் சாப்பிடலாம், பிரச்சனை இல்லை.
ஆ ஆ அப்போ என்ன என்ன தொழிலுக்கு போகிறது?
தொழில் வந்து பள்ளி ஸ்கூல் ஆயிரம் ஒரு நாள் ஆட்டோ.
ஆ ஸ்கூல் கயிறாலே என்ன இப்போ ரெண்டு பிள்ளைகளையும் படிப்பிக்க காணுமோ?
அது தான் காணாது.
ஆ
அப்போ அதுக்காகத்தான் இப்போ நான் ஒரு வேன் எடுக்கிறதுக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன்.
ஆ
அப்போ வேன் எடுக்கிறதுக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். இப்போ வேன் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் காசு தேவை. அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு 30 லட்சத்துக்கிட்ட வேணும்.
ஆ
இப்போ நான் பேங்கில் வச்சா வயலில் ஒரு 15 லட்சம் போடணும். ஒரு 10 லட்சம் வேணாலும் போடணும்.
ஆ ஆ
போட்டால் மிச்சம் நான் லீஸில் கட்டி கட்டி கழிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ பிள்ளைகளையும் ஒரு கூட பேர் போடலாம்.
ஓ
இப்போ அதுக்காகத்தான் ஒரு முயற்சி தான் இப்போ செய்திருக்கிறேன்.
ஆ
அதை வந்து எங்களோட புலம்பெயர்ந்த உறவுகள் எனக்கான உதவிகளை செய்திருக்கணும்னு ஒரு நம்பிக்கையோடு இருக்கிறேன்.
உதவி செய்யணும். ம். கட்டாயம் இதனை பார்த்து கொண்டிருக்கும் உறவுகள் அந்த அன்னைக்கு காலம் இயலாது. அப்போ நீங்கள் இயக்க அப்போ பழைய ஆளாக இருந்த நீங்களோ? ஆ ஆ எத்தனை வருஷமா இருந்திருப்பீங்க?
இயக்கத்துலேருந்து நாங்கள் இயக்கத்துலேருந்து நான் 93லேருந்து இருக்கு.
93லேருந்து. இப்போ நான் அந்த பாதையால் இப்போ புதுக்குடியிருப்பில் இருந்து நான் இப்படி அந்த இலங்கையில் உயரமான மனிதர் என்று சொல்லி இப்படி நெடுமாறன் என்று சொல்ல எல்லாரும் உடனே உடனே வீட்டை காட்டினேன், இதால் போங்க அதால் போங்க என்று சொல்லி அந்த எல்லா மக்களுக்கும் அந்த இப்போ நெடுமாறன் என்று சொல்லி தான் இப்போ எல்லாரும் தெரியும். அப்படி எல்லாருக்கும் இந்த இந்த பகுதியில் இருக்கிற எல்லாருக்கும் அந்த அன்னையை நல்லா பழக்கப்பட்டு தெரிஞ்சிருக்கு என்ன?
எங்களை கிராமம் தானே, இப்போ எல்லாருக்கும் தெரியும். இப்போ தான் எல்லாருக்கும் தெரியுது. அந்த கூடுதலான வேறு இலங்கை உயரமான முதல் என்று தெரியாதுன்னா இப்போ எல்லாம் தெரிஞ்சோன்னா எல்லாருக்கும் உடனே கேட்டால் காட்டக்கூடிய இருக்குது அதில்.
ஆ
அதில் பிரச்சனை வேறு எல்லாருக்கும் என்ன தெரியும்.
ஆ
ஆனால் இப்போ எல்லாரோடையும் காய்ச்சி பேசுகிற கொள்றதானே, எல்லோரும் சந்திக்கிற கொள்றா.
ஆ
அப்போ அதால் கேட்டால் சொல்லுவாங்க உடனே எல்லாரும்.
தெரியும். ஆ இப்போ அதை தான் பார்த்துருக்கிறீங்கள். இப்போ உங்களோட கஷ்டங்கள் அதுகளை சொல்லுங்கள். என்ன மாதிரி குடும்பத்தில் நீங்கள் மட்டுமா இல்லை அது?
ரெண்டு பிள்ளைகள் இருக்குது.
ஆ
இப்போ
பிள்ளைகளோட இருக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு அந்த இது வாகனங்கள் எடுத்து தந்தால் பரவாயில்ல. ஏன்னா தோட்டங்கள் அப்படி செய்கிற
தோட்டங்களால் செய்யலை, ஏன்னா தண்ணி அடிக்கிற பிரச்சனை இருக்குது.
ஆ
தண்ணி படுற எனக்கு இப்போ தண்ணி குளிக்கிறதே நான் பிரச்சனை எனக்கு. என்னென்னா தண்ணி பட காயம் பெருக்குது.
ஆ ஆ
அதனால் காலை தூக்கி வச்சு தான் குளிக்கிறது.
ஆ
எனக்கு கதிரையை போட்டு தான் இந்த குளிக்கிறது.
ஆ
பாத்ரூம் ஐட்டம் ஒன்றும் இல்லை, என்னோட வசதி இல்லை.
ஆ ஆ
அப்போ அதால் நான் கிணத்துல கதிரையை போட்டு நாங்கள் தண்ணி அடித்து தெரியணும், குளிப்பேன்.
ஆ ஆ ஆ
அப்புறம் அப்படி வந்து காலத்தில் வச்சு போட்டுருக்கு. தண்ணி பட பட புண் பெருக்குது. அப்போ அதெல்லாம் இப்போ அப்படியே போய் கட்டுறது உண்டு.
ஆ தண்ணி படக்கூடாது என்ன? ஆ
தண்ணி ரின்ஸோ எல்லாம் பட பிரச்சனை இருக்குது.
ஆ கெமிக்கல் பட இவருக்கு கஷ்டமாக இருக்கும் காலுக்கு.
கெமிக்கல்.
அது புண்ணெல்லாம் பெருப்பிச்சு கொண்டு வருதாம். அதை இவற்றுடைய நிலைமையை அறிஞ்சு ஈழத்திலே இவர் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார். அவர் முன்னாள் போராளியுமாக இருக்கிறார். இதனை பார்த்து கொண்டிருக்கும் புலம்பெயர் உறவுகள் அவருக்கு அந்த அன்னைக்கு உங்களால் இயன்ற ஒரு உதவி திட்டங்களை வழங்கி அந்த இரு பிள்ளைகளும் வாழ்வதற்கு, அந்த பிள்ளைகள் நல்லா படித்து வாழ்றதுக்கு உங்களோட ஒத்துழைப்பு அவர் கேட்கிறார். நீங்கள் தான் அவருக்கு சிறு சிறு தொகையாக அவருக்கு பண உதவி செய்து அவரை மென்மேலும் வளர்ச்சி அடைய நீங்கள் தான் உதவி செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். பல சந்தோஷங்களை தன்னகத்தே கொண்ட இந்த உயரமான மனிதனுக்கு அவருடைய வாழ்க்கையிலே நடைபெற்ற இந்த காலை பாருங்க, ஒரு ஆக்சிடென்ட் என்று சொல்லலாம் பாருங்க. அவருடைய யுத்தத்தால் அவருடைய கால் மிகவும் சேதமடைந்துள்ளது. சேதமடைஞ்சு அவர் காலெல்லாம் புண்ணுகளாக தான் இருக்குது பாருங்க. புண்ணுகளும் இவர் தண்ணிக்குள்ளே கூட நிற்க கூடாதான். தண்ணிக்குள்ளே கூட நிற்க நின்றா மற்ற சூபெக்ஸு கெமிக்கல் அதுகளெல்லாம் கூடாதான். அவர் புண்ணை பெருப்பிச்சு போடுமா. அப்படி நன்மை ஒரு சந்தோஷமான விடயம் இருந்தாலும் அவருடைய கால் நிலைமையை பார்க்க ஒரு கவலையாகத்தான் உள்ளது. நானும் சந்தோஷப்பட்டேன், உயரமான மனிதன். நான் அவருடைய காலில் இப்படி ஒரு காயத்தை பார்த்ததும் மிக அதிர்ச்சி ஆகிட்டேன். இப்படி என்னடா இப்படி ஆகிட்டுது அவருக்கு கால். அப்போ அவர்கிட்ட காலையை கருத்தில் கொண்டு உதவி செய்ய வேண்டும் ஆன உறவுகள் அவருக்கு உதவி செய்யும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். அந்த பாருங்க, அதில் உயரத்தில் இருக்கிற ஒரு மாங்காயை அண்ணன் பிடுங்க போகிறார். பார்ப்போம் இவ்வளோ தூரத்தில் இருக்குதான்னு பார்ப்போம். இந்த பாருங்க, ஆளை எப்படி ஏறி வளர்த்திய பாருங்க. மாங்காய் எப்படி பிடிங்கினாருன்னு பார்த்தோம். இலங்கையிலே மிக உயரமான மனிதருடைய வீட்டிற்கு தான் நாங்கள் தற்போது வருகை தந்திருக்கிறோம். பாருங்க, அண்ணன் ஒரு சொற்ப நேரத்தில் மாங்காய் கனிகளை படக்கண்டு பிடுங்கிட்டார் பாருங்க. பிடுங்கி இப்போ வச்சிருக்கிறார். உயரம் பாருங்க, ஆளை பாருங்க, இவ்வளோ உயரம் வந்து. கையை ஒரு கையத்துங்க அண்ணன் எப்படியும். இந்த பாருங்க, கையை பாருங்க, கையை வைத்து அவருக்கு அங்கே வீட்டுக்குள்ளேருந்து வரைக்கிய நிலையில் எல்லாம் விட்டு அவங்க கூட இந்த நீங்கள் இப்படி உயரமாக இருக்கிறான்னு சொல்லி இப்போ உங்களோட வாக்கல் ஒன்று பவுடி பண்ணுறீங்களே.
பாடி பண்ணுவாங்க, சில கப்பியாக பார்ப்பாங்க. அது எல்லாம் சகஜம் தானே. அது எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க.
அதானே அதானே.
அதான் பிரச்சனை இல்லை.
அப்படி சில பேர் பவுடி பண்ணி வேணும்.
ஓ, அது பிரச்சனை இல்லை. அது அவங்களும் ஜோக்கா பார்ப்பேன், நானும் அதை பெருசாக இல்லை.
வம்பலா சொல்லி வேணும்.
முதல்ல தான் கவலைப்படுறேன், இப்போ அதெல்லாம் யோசிக்கிறேன்.
உங்களுக்கு தானே பெருமை, நீங்கள் இவ்வளோ உயரமாக இருக்கிறீங்க. தான் பார்க்க போகிறீங்க. வெளியில் ஓட போகிற பாருங்க, எப்படி ஓடுறாருன்னு பார்ப்போமே. இவர் காலை பாருங்க, எப்படி கால் இது திரவை போட்டுட்டு ஓட போகிறார். பார்ப்போம் எப்படி இருக்கு. காலை பார்த்து உயரத்தை பார்த்தோம். அண்ணன் வீட்டேருந்து வாரார் பாருங்க, வீட்டேருந்து மோடிகையில் வாரார். உயரமான மனிதரை ஓடி கொண்டு போகிறார் பாருங்க. அவர் மோடிகையில் ஓடுறதை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த பாருங்க, எப்படி ஆள் உயரத்தை பார்த்தீங்களா, எப்படி ஆளாண்டு.
இலங்கையிலே உயரமான மனிதர் பாருங்க, அவர் தான் இப்போ ஓடிக்கொண்டு வார பாருங்க. எப்படி ஆள் வளர்த்திய பாருங்க. அவர்கிட்ட கால் வைக்கவே எட்டாமல் இருக்குது பாருங்க. அதைத்தான் பார்த்துருக்கிறீங்க. எப்படி இருக்குது ஓட?
ஓ, சும்மா இது ஓடலாம் அப்படி மற்றபடி.
ஆ, பிரச்சனை இல்லை.
ஆனால் பரவாயில்ல, பின்ன வந்து காலை நீட்டி போட்டு ஓடலாம் இது.
ஆ, நீள நீள காலை நீட்டி போட்டு ஓடலாம் என்ன? ஆனால் உங்களுக்கு அந்த மற்ற முடிஞ்சலே இதோ கொஞ்சம் ஓடக்கூடிய மாதிரி இருக்குது.
எனக்கு ஓடக்கூடியது பல்சர் தான்.
ஆ, பல்சரண்டா.
பல்சர் தான் கொஞ்சம் அந்த கணக்கு ஸ்மூத்தாக இருக்குது.
ஆ, கொஞ்சம் உயரமாண்டா வடியே பல்சரண்டா நல்ல வேணாம்.
ஓடக்கூடிய.
ஆ, பல்சர் அந்த மோடிச்சையிலன்னு சொன்னால் அன்னைக்கு கொஞ்சம் ஓடுறது நல்ல.
அதெல்லாம் இயக்கத்தில் தான் வச்சுருந்தோம்.
ஆ, அந்த பழைய காலத்தில் இவர் அதான் இந்த உயரமான பைக் தான் வச்சிருந்திருக்கிறார். பல்சர் பைக் தான் வச்சிருக்கிறார். அதை தான் பார்த்துருக்கிறீங்கள். இப்போ அன்னைகிட்ட எல்லாம் வந்து பேட்டியெல்லாம் கண்டு அவற்றை கஷ்ட இதுகளெல்லாம் போட்டிருக்கிறோம். அவருக்கு உதவி செய்கிறார்கள். நாங்கள் இவற்றை நம்பரை வாங்கியிருக்கிறோம். அந்த நம்பரை போடுறோம். அவருக்கு உதவி செய்கிற விரும்பும் உறவுகள் உதவி செய்ய முடியும். இத்துடன் நமது காணொளிகளை நிறைவு செய்கின்றோம். மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ரைட்.